மலைகளின் இளவரசியாம் கொடைக்கானல் குளிருக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, மலை பூண்டுக்கும் ஃபேமஸ் தான். நீங்க இரவு உறங்க செல்லும் முன் சூடான பசும்பாலில் 2 பூண்டு பற்களை போட்டு அதை உண்டால் உடலுக்கு அதைவிட நலம் சேர்க்கும் விஷயம் வேறு எதுவும் இல்லைங்க. பிரபல மருத்துவர்கள் சொன்ன குறிப்பு அல்ல இது. நல்லது கெட்டதுகளின் அனுபவ சாட்சியாய் வாழ்ந்து மறைந்த கவிஞர் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூலில் எழுதியிருக்கும் குறிப்பு தான் இது. பூண்டு கைவசம் இருந்தால் போருக்கே கிளம்பலாம் என்பார்கள் கிராமப்புறங்களில். தன் உடல் செரிமானம், சக்தி, கழிவு நீக்கம் என சகலத்திலும் உடலுக்கு உற்ற துணை புரியும் பூண்டு மருத்துவ உலகின் வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். சைவம் அசைவம் என எல்லா வகை உணவிலும் பூண்டு தவிர்க்க முடியாதது. பூண்டில் அலிசின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. இத்தகைய